சிவகாமியின் சபதம் இரண்டாம் பாகம் காஞ்சி முற்றுகை அத்தியாயம் பதினாறு முற்றுகைக்கு ஆயத்தம் நபிரானும் கமலியும் வாக்குவாதம் செய்து கொண்டிருந்த அதே சமயத்தில் அரண்மனை அந்த புறத்தின் வாசல் மண்டபத்தில் அமர்ந்து மகேந்திர பல்லவரின் பட்ட மகிஷியான புவன மகாதேவியும் மாமல்ல நரசிம்மரும் தளபதி பரஞ்சோதியும் வார்த்தையாடி கொண்டிருந்தார்கள் தேவி சென்ற எட்டு மாதங்களாக இந்த கோட்டைக்குள்ளே அடைபட்டு கிடக்க நேர்ந்ததன் பொருட்டு குமார சக்கரவர்த்தி ஓயாமல் குறைபட்டுக் கொண்டிருக்கிறாரே அவர் குறைப்படுவதற்கு காரணம் ஒன்றுமே இல்லை கோட்டை மதில் நகரம் எல்லாவற்றையும் நான் நன்றாய் சுற்றிப் பார்த்தாகிவிட்டது இந்த காஞ்சி கோட்டையை ஏறக்குறைய புதிய கோட்டையாகவே செய்து விட்டிருக்கிறார் தேவேந்திரனும் விருத்திராசுரனும் சேர்ந்து படையெடுத்து வந்தாலும் கூட காஞ்சி கோட்டைக்குள்ளே புக முடியாது வாதாபி புலிகேசியும் தலைக்காட்டு துருவிநீதனும் என்ன செய்துவிட போகிறார்கள் என்று தளபதி பரஞ்சோதி கூறினார் கோட்டையை அவ்வளவு பலப்படுத்த மாமல்லன் என்னென்ன காரியங்கள் செய்திருக்கிறான் நீதான் எனக்கு சொல்ல வேண்டும் பரஞ்சோதி மாமல்லன் எனக்கு ஒன்றுமே சொல்வதில்லை அந்த புறத்திற்குள் அடைபட்டு கிடக்க வேண்டிய அவலை ஸ்திரீக்கு யுத்த விஷயங்கள் என்ன தெரிய போகிறது என்று அவருக்கு எண்ணம் என்றாள் மகேந்திர பல்லவரின் பட்ட மகிஷி அம்மா அந்த புறத்தில் அடைபட்டு கிடக்கும் அவளை ஸ்திரீ உண்மையில் தாங்களா நானல்லவா பெண்ணிலும் கேடானவனாக கோட்டைக்குள்ளேயே அடைபட்டு கிடக்கிறேன் மகேந்திர பல்லவர் இப்படி என்னை வஞ்சிப்பார் என்று நான் நினைக்கவில்லை என்று கூறி மாமல்லர் கைகளை பிசைந்து கொண்டார் குழந்தாய் உன் தந்தையை பற்றி எதுவும் சொல்லாதே அவர் என்ன சொன்னாலும் என்ன செய்தாலும் அது முன் யோசனையுடனும் தீர்க்க திருஷ்டியுடனும் இருக்கும் என்று புவன மகாதேவி கூறுவதற்குள் பரஞ்சோதி உண்மை தேவி உண்மை மகேந்திர சக்கரவர்த்தியைப் போல் மதிநுட்பமும் முன் யோசனையும் உள்ளவர்களை ஈரேழு பதினாலு உலகத்திலும் காண முடியாது என்று நான் சத்தியம் செய்வேன் என்றார் ஒருவருக்கு இரண்டு பேராய் சேர்ந்து கொண்டீர்கள் அல்லவா அப்படியென்றால் நானும் உங்களோடு சேர்ந்து கொள்ளுகிறேன் மகேந்திர பல்லவர் முன் யோசனையுடன் காரியங்களை செய்கிறவர்தான் சந்தேகமில்லை ஆனால் அவருடைய தந்தை சிம்மவிஷ்ணு மகாராஜா இன்னும் அதிக முன் யோசனை உள்ளவர் ஆகையினால்தான் அவர் துர்விநீதனுடைய தந்தைக்கு பட்டங்கட்டி வைத்தார் அவரே நேரில் கங்கதேசம் சென்று தம் கையினாலேயே மகுடம் சூட்டினார் அந்த காரியத்துக்கு எவ்வளவு நன்றாய் இப்போது துர்விநீதன் நன்றி செலுத்துகிறான் பாருங்கள் சிங்கமும் சிங்கமும் சண்டை போட்டு கொண்டிருக்கும் போது நடுவில் நரி நுழைவது போல் புலிகேசி படையெடுத்திருக்கும் சமயம் பார்த்து துர்விநீதனும் பல்லவ ராஜ்யத்தின் மீது படையெடுத்து வருகிறான் அவசர அவசரமாக எங்கும் இரா தங்காமல் துர்விநீதன் தன் சைனியத்துடன் வந்து கொண்டிருக்கிறான் இது தெரிந்தும் நான் இந்த கோட்டைக்குள்ளே அடைந்து கிடக்க வேண்டியிருக்கிறது நீங்கள் சக்கரவர்த்தியின் மதிநுட்பத்தையும் தீர்க்காலோசனையையும் பற்றி பேசுகிறபோது எனக்கு உடம்பெல்லாம் பற்றி எரிகிறது என்று மாமல்லர் கூறுகையில் அவருடைய கண்கள் நெருப்பு தணலை போல் சிவந்து தீப்பொறியை காக்கின குழந்தாய் வீணாக நொந்து கொள்ளாதே கங்கபாடி அரசனின் நன்றியற்ற துரோக செயலை நினைத்தால் எனக்கும் கோபமாய் தான் இருக்கிறது அதற்காக என்ன செய்யலாம் எதற்கும் காலம் வரவேண்டுமல்லவா என்றாள் புவனமகாதேவி தேவி துர்விநீதனுக்கு தக்க தண்டனை கொடுக்க இதற்குள்ளாகவே சக்கரவர்த்தி திட்டம் போட்டிருப்பார் சந்தேகமில்லை என்றார் தளபதி பரஞ்சோதி சக்கரவர்த்தி திட்டம் போட்டிருப்பார் அதை நிறைவேற்றவும் செய்வார் ஆனால் நான் ஒருவன் எதற்காக யுவ மகாராஜா குமார சக்கரவர்த்தி மாமல்லன் முதலிய பட்டங்களை சுமந்து கொண்டிருக்கிறேன் அம்மா பாரத கதையில் வரும் உத்தர குமாரனை விட கேடானவன் ஒருவன் உண்டு என்றால் அவன் நான்தான் உத்தரகுமாரனாவது போர்க்களத்துக்கு போய்விட்டு திரும்பி ஓடி வந்தான் நானும் அரண்மனையை விட்டு வெளிக்கிளம்பவே இல்லை மகாபாரத கதையை எழுதியது போல் இந்த காலத்து கதையை யாராவது எழுதினால் என்னுடைய வீரத்தையும் தீரத்தையும் எவ்வளவு பாராட்டுவார்கள் ஆனாலும் நான் சாந்தமாக இருக்க வேண்டும் என்று நீங்கள் இருவரும் சேர்ந்து உபதேசிக்கிறீர்கள் என்று கூறியபோது வீர மாமல்லரின் கண்களில் நீர் ததும்பி நின்றது அவருடைய முகத்தை நேருக்கு நேர் பார்க்க முடியாதவராயிருந்த பரஞ்சோதி சக்கரவர்த்தினியை நோக்கி தேவி பல்லவ குமாரர் தம்மை உத்தர குமாரனுடன் ஒப்பிட்டுக் கொள்வது கொஞ்சமும் பொருத்தமாயில்லை மற்ற எல்லாரும் போருக்கு போன போது குமாரன் என்ன செய்து கொண்டிருந்தான் தன்னுடைய தங்கை உத்தரகுமாரி நாட்டியம் கற்று கொள்வதை பார்த்து கொண்டு காலம் கழித்தான் மாமல்லர் அப்படி காலம் கழிக்கவில்லையே என்றார் இவ்விதம் அவர் சொல்லி வருகையில் மூன்று பேருக்கும் சிவகாமியின் நாட்டிய கலை விஷயம் ஞாபகம் வந்தது மாமல்லரின் முகம் சுருங்கியது பரஞ்சோதி தாம் நடன கலையை பற்றி பிரஸ்தாபித்தது உசித தவறு என்பதை உணர்ந்து கொண்டு மேலும் யுத்தம் இன்னும் ஆரம்பமாக கூட இல்லையே மகாபாரத யுத்தத்தை காட்டிலும் எத்தனையோ மடங்கு பெரிய யுத்தம் இனிமேல் தானே நடக்க இருக்கிறது மாமல்லர் வீர செயல்கள் புரிவதற்கு இனிமேல்தானே சந்தர்ப்பங்கள் வரப்போகின்றன என்றார் போதும் போதும் எத்தனை யுத்தம் நடந்தால்தான் என்ன எப்பேற்பட்ட சந்தர்ப்பம் வந்தால்தான் என்ன அப்பா என்னை இந்த கோட்டைக்குள்ளேயே பூட்டி வைக்க மாட்டார் என்பது என்ன நிச்சயம் என்று மாமல்லர் கொதிப்புடன் கேட்டார் புதல்வனின் மன நிலையைக் கண்ட அன்னை பேச்சை மாற்ற விரும்பி பரஞ்சோதி கோட்டையை பத்திரப்படுத்துவதற்கு மாமல்லன் செய்திருக்கும் காரியங்களை பற்றி நீ ஒன்றும் சொல்லவில்லையே என்றாள் தேவி நமது கோட்டை மதிலை சுற்றியுள்ள அகழியை தாங்கள் பார்த்திருக்கிறீர்கள் அல்லவா ஆமாம் எட்டு மாதங்களுக்கு முன்னால் பார்த்திருக்கிறேன் சக்கரவர்த்தி புறப்பட்டு சென்ற பிறகு நான் அரண்மனையை விட்டு வெளிக்கிளம்பவே இல்லை நானும் எட்டு மாதங்களுக்கு முன்பு பார்த்ததுதான் முன்னே பார்த்தபோது சிறு கால்வாய் மாதிரி இருந்தது இப்போது பார்த்தால் சமுத்திரம் மாதிரி அலைமோதி கொண்டிருக்கிறது எங்கே பார்த்தாலும் முதலைகள் வாயை பிளந்து கொண்டு காணப்படுகின்றன வாதாபி சைனியத்தில் எத்தனை பேருக்கு இந்த அகழியில் மோட்சம் கிடைக்கப் போகிறதோ என்றார் பரஞ்சோதி அகழியில் அவர்கள் இறங்கினால் தானே பாலங்கள் அமைத்துக் கொண்டு வந்தால் அல்லது படகிலே வந்தால் தேவி அகழியின் அருகில் வருகிறவர்கள் மீது அம்புகளை பொழிய ஐயாயிரம் வில் வீரர்கள் மதில் சுவர்கள் மீது மறைந்து காத்திருப்பார்கள் அப்படியும் அகழியை தாண்டி வருகிறவர்களுக்கு மதில் சுவருக்கும் அகழிக்கும் மத்தியில் எத்தனையோ அதிசயங்கள் காத்துக் கொண்டிருக்கும் வெளிக்கு தெரியாத பள்ளங்களில் அவர்கள் விழுந்து காலை ஒடித்து கொள்வார்கள் ஆங்காங்கே கண்ணுக்கு தெரியாதபடி விரித்திருக்கும் வலைகளிலும் பொறிகளிலும் சிக்கிக் கொள்வார்கள் இவற்றையெல்லாம் மீறி வந்து மதில் சுவர் மேல் ஏற முயலும் சலுக்க வீரர் தலைகளின் மீது மதில் சுவரின் மேல் வைத்திருக்கும் பாராங்கற்கள் விழும் வாதாபி சைனியம் கடலை போல் பெரியதென்று சொல்கிறார்களே பரஞ்சோதி லட்சக்கணக்கான வீரர்கள் மனம் வைத்தால் அகழியை ஆங்காங்கே தூர்த்து வழி ஏற்படுத்தி கொள்ளலாமல்லவா ஆமாம் தேவி அகழியை தூர்க்கலாம் ஆனால் கோட்டை மதிலை அவ்வளவு சுலபமாக இடிக்க முடியாது கோட்டை வாசலுக்கு எதிரே அகழியை தூர்த்து கொண்டு யானைகளை ஏவினால் என்ன செய்கிறது மற்ற கஜங்களின் தாக்குதலுக்கு எதிரே கோட்டையின் மரக்கதவுகள் என்ன செய்யும் என்று பட்டமகிஷி கேட்டபோது பரஞ்சோதி எதையோ நினைத்துக் கொண்டவர் போல் சிரித்தார் அப்பா ஏன் சிரிக்கிறாய் என்றாள் சக்கரவர்த்தினி தாங்கள் கேட்டதை நினைத்துத்தான் சிரிக்கிறேன் உண்மைதான் தேவி வாதாபி வீரர்கள் அப்படித்தான் செய்யப் போகிறார்கள் நமது கோட்டை வாசல்களுக்கு எதிரே அகழியை தூர்க்கப் போகிறார்கள் அல்லது பெரிய பெரிய மரங்களை வெட்டி கொண்டு வந்து பாலம் போட போகிறார்கள் போட்டுவிட்டு கோட்டை கதவுகளை தகர்க்க யானைகளை போகிறார்கள் அந்த யானைகளுக்கு முதலில் மதுவை கொடுத்து விட்டுத்தான் போகிறார்கள் ஆனால் ஆகா அந்த யானைகள் எப்பேற்பட்ட அதிசயத்தை அனுபவிக்கப் போகின்றன கோட்டை வாசலின் மேல்மண்டபத்திலிருந்தும் பக்கத்து மதில் சுவர்களின் மேலிருந்தும் வஜ்ராயுதம் விழுவது போல் வேல்கள் வந்து அவற்றின் தலைமீது விழும்போது அந்த மதுவுண்ட யானைகள் பயங்கரமாய் பிளறி கொண்டு திரும்பி ஓடி வாதாபி வீரர்களை துவைத்து நாசமாக்கப் போகிற காட்சியை நினைத்து பார்க்கையிலே எனக்கு சிரிப்பு வருகிறது இது மட்டுமா மேலே இருந்து விழுகிற வேல்களுக்கு தப்பிச் சிற்சில யானைகள் வந்து கதவிலே மோத கூடுமல்லவா அதனால் கோட்டை கதவு பிளக்கும் போது அந்த யானைகளுக்கு மகத்தான அதிசயம் காத்திருக்கும் தேவி கதவு பிளந்ததும் உள்ளே நீட்டிக்கொண்டிருக்கும் வேல் முனைகள் அவற்றின் மண்டையை பிளக்கும்போது ஆகா அந்த யானைகள் வந்த வேகத்தை காட்டிலும் திரும்பி ஓடும் வேகம் அதிகமாயிராதா என்றார் பரஞ்சோதி அப்படியா என்று மாமல்லரின் அன்னை அதிசயத்துடன் கேட்டாள் அதுவரையில் மௌனமாயிருந்த மாமல்லர் அப்போது சம்பாஷணையில் சேர்ந்து ஆம் அம்மா ஆனால் இந்த ஏற்பாடுகளுக்கெல்லாம் மூல காரணம் யார் தெரியுமா நமது தளபதி பரஞ்சோதிதான் இவர் முதன் முதலில் காஞ்சியில் புகுந்த அன்று மத யானையின் மேல் வேல் எரிய யானை திரும்பி ஓடிற்றல்லவா அதற்கு மறுநாளே இந்த காஞ்சி மாநகரிலுள்ள கொல்லர்கள் எல்லோரும் வேல் முனைகள் செய்ய ஆரம்பித்துவிட்டார்கள் தளபதி அன்று செய்த காரியத்தினாலேதான் வாதாபியின் யானை படையை எதிர்ப்பதற்குத்தக்க யோசனை அப்பாவின் மனத்தில் உதயமாயிற்றாம் இதையெல்லாம் அப்பாவே என்னிடம் சொன்னார் என்று மாமல்லர் பெருமையுடன் கூறி பரஞ்சோதியை அன்புடன் கொண்டார் தேவி இந்த எட்டு மாதத்தில் காஞ்சி நகர் கொல்லர்கள் செய்திருக்கும் வேலையை நேற்று நான் பார்த்தேன் லட்சோபலட்சம் வேல்களை செய்து குவித்திருக்கிறார்கள் காஞ்சி நகர் கொல்லர்கள் வெகு கெட்டிக்காரர்கள் அம்மா நான் கொண்டு வந்திருந்த சோழ நாட்டு வேலை போலவே அவ்வளவும் செய்திருக்கிறார்கள் என்னையே அவர்கள் ஏமாறச் செய்து விட்டார்கள் வடநாட்டுக்கு நான் யாத்திரை சென்றபோது என்னிடம் கொடுக்கப்பட்ட வேல் என்னுடைய சொந்த வேல்தான் என்று எண்ணி நான் ஏமாந்து போனேன் இங்கே திரும்பி வந்ததும் தான் என்னுடைய வேலை மாமல்லர் பத்திரமாய் வைத்திருந்தார் என்று தெரிந்தது எட்டு மாதமும் வீணில் கழித்ததாக மாமல்லர் எண்ணுவது பெரும் பிசகு அம்மா கோட்டை மதில் பாதுகாப்பு காரியம் மட்டுமல்ல கோட்டையை முற்றுகைக்கு ஆயத்தமாக இன்னும் எவ்வளவோ செய்திருக்கிறார் காஞ்சி மக்களுக்கு இரண்டு வருஷத்துக்கு தேவையான தானியங்கள் வந்து சேர்ந்திருக்கின்றன நகருக்குள்ளிருந்த அனாவசியமான மக்கள் எத்தனையோ பேரை வெளியேற்றியாகிவிட்டது முக்கியமாக காஞ்சி நகருக்கே அவலட்சணமாயிருந்த காபாலிகர்களை வெளியேற்றுவது பெரிய காரியம் அதற்கு குமார சக்கரவர்த்தி வெகு நல்ல யுக்தியை கையாண்டார் தேவி காஞ்சியில் காஞ்சியிலுள்ள மதுபான கடைகளையெல்லாம் மூடிவிட வேண்டும் என்று நேற்றைய தினம் கட்டளை போட்டார் இன்றைக்கு அவ்வளவு காபாலிகர்களும் கையில் மண்டை ஓட்டையும் மாட்டுக் கொம்பையும் எடுத்துக்கொண்டு வடக்கு கோட்டை வாசல் வழியாக போய்விட்டார்கள் இப்படி பரஞ்சோதி கொண்டே வருகையில் அந்தப்புறத்து சேடி ஒருத்தி அரண்மனை முன்கட்டிலிருந்து உள்ளே வந்து புவனமகாதேவியின் அருகில் நின்று மெதுவான குரலில் ஏதோ கூறினாள் அதை கேட்ட தேவி முகத்தில் கிளர்ச்சியுடன் மாமல்லா அப்பாவிடமிருந்து செய்தியுடன் சத்ருக்னன் வந்திருக்கிறானாம் என்று சொன்னாள் மாமல்லர் பரபரப்புடன் எழுந்து போக முயற்சித்தபோது குழந்தாய் சத்ருக்னன் இங்கேயே வரட்டும் செய்தி என்னவென்று நானும் தெரிந்து கொள்கிறேன் என்றாள் அன்னை இத்துடன் இந்த பகுதி நிறைவு பெறுகிறது அடுத்த அத்தியாயத்தில் சந்திப்போம் நன்றி